ஹலோ
ஹலோ, நான் சுஜாதா பேசுறேன். கோத,
சொல்லு சுஜாதா, என்ன விஷயம்?
நீயும் மோகனாவும் சொன்ன மாதிரியே நேத்து மாலதி வீட்டுக்கு அவளோட போயிருந்த.
Is it? Oh, very good. ஏதாவது டீட்டெயில்ஸ் கிடைச்சதா? ஏதாவது தெரிஞ்சதா?
நாங்க அங்க போனதும் பெரிய சண்டையே நடந்துருச்சு.
சண்டையா? என்ன சண்டை? யாருக்கும் யாருக்கும்?
ஹம், உன் பாஸ் ரங்கநாதனுக்கும் அவர் மச்சின கோவிந்தனுக்கும் தான். இதுல என்ன வேடிக்கை தெரியுமா கோத? மாலதி கிட்ட என்னன்னு கேட்டப்போ அவ சர்வசாதாரணமா இது டெய்லி நடக்கிறது தான் சொல்றா. அவ சொன்னதுல இருந்து இது அவங்க வீட்டுல சகஜம்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
அப்படியா? சரி, அவங்க எதுக்காக சண்டை போட்டுட்டாங்க?
ஹம், இங்க பாரு கோத, அது பெரிய கதை, அத போன்ல சொல்ல முடியாது. நாம எங்கேயாவது மீட் பண்ணுவோம், டீட்டெயிலா சொல்றேன்.
ஆ சரி, அப்போ இன்னைக்கு ஈவினிங் கோல்டன் ரெஸ்டாரண்ட்ல மீட் பண்ணலாம். நான் மோகனாவையும் கூட்டிட்டு வரேன், ஓகேவா?
ம், ஓகே.
ஆ thanks, bye.
என்ன மாலதி, நாவல் படிச்சுன்னு இருக்கியா?
ம் ஆமாண்ணா, பொழுது போனோம் இல்லையா?
பரவாயில்லம்மா, நாவல் படிக்க, லேடிஸ் கிளப்புக்கு போக, ஷாப்பிங் போக உனக்கு நேரம் கிடைக்கிறது. ஆனால் எனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் போதலேன்னு இருக்கு.
அப்படி என்ன இருபத்தி நாலு மணி நேரமும் நீ வெட்டி முறிக்கிற?
எனக்கு என்னம்மா வேற வேலை? நீ இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கிற சௌரியமான வாழ்க்கை பறி போயிடக்கூடாதுன்னு கவலைப்படுறதானம்மா என் வேலை.
அதுக்கு என்னென்ன ஆபத்து வந்துடுது இப்போ?
இப்ப வரல, ஆனா நெருங்கி வந்துட்டே இருக்கு. வெள்ளம் வரத்துக்கு முந்தி அணை போடுறது நல்லது இல்லையா?
சுத்தி வளைச்சு பேசாதேண்ணா, எதுவா இருந்தாலும் ஸ்ட்ரெயிட்டா சொல்லு.
மாப்பிள்ளை போக்கு இப்ப மாறுண்டே வருது. நம்ம மேல அவருக்கு சந்தேகம் விழுந்துருச்சு.
அப்படியா?
அது மட்டும் இல்லம்மா, அவரோட முதல் சம்சாரத்தோட ஞாபகம் இப்ப அவருக்கு வந்துடுத்துன்னு நினைக்கிறேன்.
<laughs> ஜோக் அடிக்க உனக்கு நேரங்காலமே இல்லையாண்ணா?
இது சிரிக்க வேண்டிய விஷயம் இல்லை மாலதி, சிந்திக்க வேண்டிய விஷயம். ஒருவேளை அவ உயிரோட இருந்து இவர் அவளை கண்டுபிடிச்சாருன்னு வச்சுக்க, நீ, நான், உன் புள்ள வாசு எல்லாரும் தெருவுக்கு வர வேண்டியதுதான்.
அப்படி நடந்துருமா? அதை தடுக்க நாம என்னென்ன பண்ணணும்?
இப்பதான் உனக்கு உரைக்கிறது மாலதி. ஒரு ரூமை பூட்டி வச்சு அதோட சாவியை மாப்பிள்ளை பூணூர்லயே மாட்டி வச்சுட்டு இருக்காரு. அந்த சாவியை நான் எடுக்க சொன்ன எடுத்தியா? நான் சொல்லி எவ்வளவு நாள் ஆச்சு?
எப்படி நான் எடுக்கிறது? அதைத்தான் அவர் அந்த பூனல்ல இருந்து கயட்டவே மாட்டேங்கிறாரே.
கவலைப்படாத மாலதி, அவர் அதை கழட்ட நான் ஏற்பாடு பண்ணிட்டேன்.
எப்படின்னா?
அன்னைக்கு நீயும் லேடிஸ் கிளப் சுஜாதா வரும்பொழுது நானும் மாப்பிள்ளையும் சண்டை போட்டுக்கிட்டோமே, அது எதுக்குன்னு தெரியுமா?
எதுக்குண்ணா?
கல்யாணம் ஆகாத நீ எப்படி பஞ்சகச்சம் கட்டிக்கலாம், ரெட்டை பூணூல் போட்டுக்கலான்னு அது சாஸ்திரத்துக்கு விரோதமாச்சுன்னு என்கிட்ட சொன்னாரு. நான் விடுவேனா? நீங்க மட்டும் பூணூல்ல சாவியை மாட்டிக்கலாமா? அது என்ன கோர்ட் ஸ்டாண்டா? அதுவும் சாஸ்திர விரோதமாச்சேன்னு கேட்டேன். மனுஷன் அப்படியே ஆடி போயிட்டார்.
நீ சொன்னதுனால உடனே அவர் பூனல்ல இருந்து அந்த சாவியை எடுத்துருவார் நீ நம்புறியா?
கண்டிப்பா மாலதி, அதை அவர் கழட்டி எங்க வைக்கிறான்னு தெரிஞ்சுட்டு அதை எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்துரு. அந்த ரூம்ல என்ன மர்மம் புதஞ்சு கிடக்குதுன்னு நான் பாத்துறேன்.
சாவி என் கையில கிடைச்சதுக்கு அப்புறம் அதையே நான் உன்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கறேன். நானே ரூம் கதவை திறந்து பாத்திர மாட்டேனா?
பாத்தியா பாத்தியா, சேம் சைடு கோல் போட பாக்குறிய, வெண்ண திரண்டு வர்ற நேரத்துல என்ன கழட்டி விட பாக்குறிய, இது உனக்கே என்ன இருக்கா மாலதி?
நான் ஓன் தங்க, அதை மறந்துடாத.
சரி சரி, நம்ம சண்டே அப்புறம் வச்சுக்கலாம். முதல்ல சாவி எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடு, அப்புறம் பாரு என் கைவரிசைய. என்ன மாப்பிள மாப்பிள
ஆ,
பலமா ஏதோ யோசிச்சுட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்க, நான் பண்றேன். அதுக்கே யோசிச்சுட்டு இருக்கேன். பேங்க் போகணுமா சொல்லுங்க, உடனே கிளம்புற செக் புக் கொடுங்க, நான் போயிட்டுறேன்.
அதெல்லாம் வேண்டாம். நீ ஒரு ஹெல்ப் பண்றியா?
சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க மாப்பிள்ள. இந்த கோவிந்த ஜென்மம் எடுத்ததே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணதானே
என்ன கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாம வெளியில போய
மாப்பிள்ள?
ப்ளீஸ் கோவிந்தா.
சரிங்க மாப்பிள்ள, சரிங்க மாப்பிள்ள. உங்க மனசு ஏதோ குழப்பம், அதான் என் ஹெல்ப்பை கூட டிஸ்டர்ப் நினைக்கிறேன். ரெஸ்ட் எடுங்கோ, நான் போயிட்டு அப்புறமா வரேன்.
ஆ.
தருதல புள்ள அவளையும் விடாம சுத்தின்னு இருக்கானே, அவனை பத்தி சரியா தெரியாம இவ்வளவு தலைய தலைய ஆட்டுன்னு இருக்கா. என்ன பண்ணுவேன்? அப்ப முன்னாடி அநியாயம் பண்றாளே. ஏய் இங்க வா,
என்ன?
இங்க வாடா,
எக்ஸ்கியூஸ் மீ, என்ன மாமா?
என்னடா கொஞ்சம் வா.
மாமா சொல்ல வந்த விஷயத்தை சீக்கிரமா சொல்லு, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
நீ வேலை பார்க்கிற லட்சணம் தான் தெரியறதே.
என்ன லட்சணத்தை பார்த்த நீ?
ஒழுங்கா உன் வேலையை பார்க்காம அந்த பொண்ணாண்ட என்னடா உனக்கு பேச்சு?
புது ப்ராஜெக்ட் விஷயமா அவகிட்ட நான் கேள்வி கேட்டுட்டு இருந்தேன், அவ என்கிட்ட பதில் சொல்லிட்டு இருந்தா.
கேள்விக்கும் பதிலுக்கும் நடுவுல சிரிப்பட வேண்டி கிடது கக்கபக்கன்னு.
எதுக்கு நீ இப்ப டென்ஷன் ஆயிட்டு இருக்க? எந்த பொண்ணுகிட்ட நான் பேசினா உனக்கு என்ன?
நீ எந்த பொண்ணுட வேணா பேசி தொலை, அந்த பொண்ணோட மட்டும் பேசாத.
ஏன்
டேய், அந்த பொண்ணு ஏற்கனவே உன்னை நடு ரோட்டை நிக்க வச்சு காரி துப்புறவடா. வெக்கம் இல்லாம ஈன்னு இழிச்சுட்டு இருக்கியே. என் மாப்பிள்ளை பிரஸ்டீஜ் வேணா.
மாமா விவரம் புரியாம பேசாத. இந்த பிரஸ்டீஜ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தா பொண்ணுங்கிட்ட சந்தோஷம் கிடைக்காது. இவ்வளவு நாளா அந்த கோதை கூட சேர்ந்துட்டு என்கிட்ட முறப்பாவே இருந்தா, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிச்சிருக்கா. அதுக்குள்ள கரடி மாதிரி பூந்து டார்ச்சர் பண்றியே. ஆபீஸ்க்கு வந்தமா, அப்பா கிட்ட செக்ல சைன் வாங்கினமா, அதுல ஷேர் என்ன கொடுத்தமான்னு வேலையை மட்டும் பார்க்கணும். தேவையில்லாம என் விஷயத்துல மூக்க நுழைக்காத, புரியுதா?
திருந்த மாட்டானே. இல்ல, இந்த ஆபீஸ் மேனேஜ்மெண்ட்ல முக்கியமான ஒரு நபர் என்ற முறையில சொல்றேன்.
அப்படின்னா நானும் உங்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். வாசுவும் நானும் ஒரு ப்ராஜெக்ட் பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். அதுவும் எம்டி கொடுத்த வாக்கு பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
மோனா சொன்ன கேளு, அவனை நம்பாத, அவன் நல்லவன் இல்லம்மா. உன் நல்லதுதாம்மா சொல்றேன்.
இத பாருங்க, எனக்கு நல்லது சொல்ல எங்க அம்மா இருக்காங்க. எப்பயாவது வந்துட்டு போற என் அப்பா இருக்காரு. நீங்க ஆபீஸோட நல்லதை மட்டும் பாருங்க, அது நம்ம எம்டிக்கும் ஹெல்ப்பா இருக்கும்.
ஐயோ.
என்னத்த
வேளா வேளைக்கு சரியா சாப்பிடாம நீ கஷ்டப்படுறத பார்த்தா இந்த கிழவியால எப்படியா நிம்மதியா இருக்க முடியும்? வா சாப்பிடவா ஐயா.
ஏத்த சாப்பிட கூப்பிடுவா அவ்வளோ தூரம் வந்த, அங்கிருந்து ஒரு குரல் கொடுத்தா நான் வந்திருக்க மாட்டேனே.
ஆ ம்
சரி வா.
ஐயா.
தியாகு, என்னய்யா
ஆத்தா,
சொல்லையா, என்ன வேணும்?
நான் சொல்றேன்னு தப்பா நினச்சிக்காத. எனக்கு என்னமோ இந்த வீடை இருண்டு கிடக்கிற மாதிரி தெரியுது.
ஏன்யா இப்படியெல்லாம் பேசுற?
ஆத்தா, இந்த இடத்துல மாட்டி வச்சிருந்த உன் மருமகளோட போட்டாவை நீ தான் எங்கேயோ கழட்டி வச்சிருக்கன்னு சொன்ன. அதை மறுபடியும் கொண்டாந்து இங்கே மாட்டி வச்சு அங்கே ஒரு விளக்கேற்றி வச்சா இந்த வீட்டுக்கு மறுபடியும் வெளிச்சம் வந்துடும் ஆத்தா. ஆத்தா,
தியாகு, உன் மனசு எனக்கு புரியுது. ஆனா அந்த படத்தை இங்க மாட்ட வேண்டாம் ஐயா.
ஏன் தா?
அந்த படத்தை மாட்டி வச்சா இந்த வீட்டுக்கு வெளிச்சம் வரலாம். ஆனா உன் மனசு இருண்டு போயிடுமேயா. என்னடா பெத்தவ இப்படி சொல்றாளேன்னு பாக்குறியா? அந்த மகராசியோட சேர்ந்து நீ வாழத்தான் கொடுத்து வைக்கல, அவளையும் பறி கொடுத்து உன் வாழ்க்கையும் பறி கொடுத்துட்ட. இப்பதான் அந்த மாரியாத்தா கண்ணை திறந்து உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டியிருக்கா. நீ ஜெயிலிருந்து வந்ததும் சோர்ந்து போயிடாம பழைய தியாகுவா எல்லா வேலையும் மாங்கு மாங்குன்னு இழுத்து போட்டு செய்றியே. இந்த வேகம் இனிமே உங்ககிட்ட இருந்து போகக்கூடாது ஐயா, உங்ககிட்ட இருந்து போகக்கூடாது ஐயா. இந்த வேகத்தோட என் பேத்திய கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வா. என் பேத்தி என்னைக்கு இந்த வீட்டுல காலடி எடுத்து வைக்கிறாளோ அன்னைக்கு தான் நிஜமாவே இந்த வீட்டுக்கு வெளிச்சம் வரும். அதை செய்ய முதல்ல.
ம், கவலைப்படாத ஆத்தா, உன் ஆசையை நான் கண்டிப்பாக நிறைவேற்றுவேன்.
ஐயா, நீ என் ஆசையை நிறைவேத்திட்டேன்னா உன் ஆசைப்படி உன் பொண்டாட்டி போட்டாவ இதே இடத்துல நானும் மாட்டி வைக்கிறேன். அது வரைக்கும் அந்த போட்டோவை பார்க்கணும்னு கேட்டு என்ன கஷ்டப்படுத்தாத ஐயா.
சரி ஆத்தா, நான் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன். வா சாப்பிடலாம்.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.